அவசர காலையில் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் சட்டுன்னு கிச்சனுக்கு போய் ஒரு பத்து நிமிஷத்தில் ரவா புட்டு
கோதுமை மாவை வச்சு இந்த மாதிரி உடனடி புட்டு செஞ்சு சாப்பிடுங்க.
இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுனாலும் சரி அதை எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு மிதமான ஹீட்டில் வச்சு ரவை நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து விடுங்க. சுட சுட இந்த மாதிரி வறுத்துட்டு வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு செஞ்சாதான் இதோட டேஸ்ட் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஒரு மூணு நிமிஷத்துக்கு வறுத்தா சரியான அளவாக இருக்கும். இப்போ ரவை நல்லா வாசம் வந்துருச்சு, நல்லா வறுத்துட்டு அதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு கப்பு ரவைக்கு நான் அரை கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன், சரியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி விட்டுட்டு மறுபடியும் மிச்சம் இருக்க தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். தண்ணியை வந்து ஒரே தான் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தொளிச்சு தொளிச்சு விட்டுட்டு தான் நீங்கள் பிசைஞ்சு எடுக்கணும். ரவை வந்து ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்கோம், சூடாக இருக்கும். அதனால் கையை வச்சு கிளறும் போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நான் கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி மட்டும் நான் வச்சுட்டேன், எனக்கு போதுமான அளவாக இருந்துச்சு. இப்படி இறுக்கி பிடிச்சோன்னே நமக்கு அப்படியே நமக்கு கொலக்கட்டை மாதிரி பொடிப்படணும், ஒதுக்கும் போது நல்லா உதிர்ந்து வரணும். அந்த மாதிரி இருந்தால் தான் இதோட பக்குவம் சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் போடுறேன். இப்போ முதல்ல நம்ம ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சு பிசைஞ்சு விடுங்க. நல்லா அந்த தேங்காவோட சாரெல்லாம் நமக்கு அதில் ரவையில் இறங்கணும் அந்தளவுக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது புட்டு மாதிரி நம்ம அவிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஈரப்படுத்திக்கோங்க. நல்லா ஈரப்படுத்தினதுக்கப்புறமா தான் இதை செய்யணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வைக்க வேண்டாம். இது ரெண்டு பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம இதை வைக்கணும். இதை வந்து ஃபுல்லாக மூடி விட்டுருங்க. அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் மூடினீங்கன்னா அந்த தண்ணி வடிஞ்சு வந்து அது எல்லாமே களி களி ஆகிரும். அதனால் இந்த மாதிரி நாலு பக்கம் நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு மூடியை போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். அப்படியே நம்ம இதை ஓப்பன் பண்ணும்போதே வீடே நமக்கு வாசமாக இருக்கும். அந்தளவுக்கு நம்ம வறுத்துட்டு தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கையில் எடுத்து இந்த மாதிரி உருட்டி பார்த்தோம் அப்படின்னா உருண்டு வரணும். அதுதான் நமக்கு வெந்ததுக்கான பக்குவம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நான் வந்து ஒரு பவுலுக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறமா இதில் நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துட்டு சாப்பிட்லாம். நான் இது கூட இன்னும் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துட்டு எப்போ சாப்பிட்றனோ அந்த டைமில் மட்டும்தான் நாட்டு சக்கரை சேர்த்துக்குவேன். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா தான் கொடுப்பேன். ஸோ அதனால நான் இந்த நேரத்தில் வந்து சுகரோ நாட்டு சர்க்கரையோ சேர்க்கலை. ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்தோம். அதில் ஒரு கைப்பிடி அளவு மாவோடு சேர்த்து நம்ம பிசைஞ்சு வேக வச்சுட்டோம். மிச்சம் இருக்கிறத வந்து இந்த மாதிரி லாஸ்ட்டாக சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கோங்க.
சும்மா கூட நம்ம அள்ளி சாப்பிட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க. இதை இன்னொரு மெத்தடில் கூட செய்யலாம். இதை அப்படியே நம்ம கடுகு, ஜீரகம், உளுந்து எல்லாமே போட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு ஒரு முட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே தாளித்து சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த டேஸ்ட்டை அடிச்சுக்க வேறு எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும்.
எல்லாருமே வீட்டில் இருக்கிற நேரத்தில் வித்தியாசமாக ஏதாவது நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் சட்டுன்னு கிச்சனுக்கு போய் ஒரு பத்து நிமிஷத்தில் கோதுமை மாவை வச்சு இந்த மாதிரி உடனடி புட்டு செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு குழியான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை விரிச்சுக்கோங்க. அதில் வந்து நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவு இது சரியாக இருக்கும். அந்த கோதுமை மாவை மட்டும் சேர்த்துட்டு இதை அப்படி இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட்டி எடுத்துட்டா நமக்கு வேக வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் நிறைய செய்யும்போது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவு கூட குறைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து இட்லி பாத்திரம் ஆல்ரெடி தண்ணியில் வந்து நான் நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அதை அப்படியே விட்டுட்டேன். அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா அதை ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள் கையை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் இந்த மாதிரி கல் மாதிரி இருக்கும். இப்போ வந்து சூப்பராக நமக்கு குக் ஆயிருச்சு. இதை அப்படியே நம்ம ஓப்பன் பண்ணி ஒரு அகலமான பாத்திரத்துக்கு இந்த மாதிரி மாற்றிக்கலாம். ஒரு சில பேர் இதை மிக்சி ஜாரில் போட்டு அதை அடிச்சிட்ருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் வேண்டாம். இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். லைட்டாக இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா நீங்கள் லைட்டாக தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா எல்லாமே நமக்கு சூப்பராக உடஞ்சிரும். லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாலே போதும், எல்லாமே நமக்கு உடஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு சல்லடை எடுத்துக்கலாம். அதை வந்து நான் இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் வடிகட்டி பெருசாக வச்சுருக்கேன். இதில் தான் நான் எல்லாமே சலிச்சு எடுத்துக்குவேன். அதில் நல்லா சேர்த்துட்டு கைகளை வச்சு இந்த மாதிரி அமுத்தி அமுத்தி நீங்கள் கலந்து விடும்போது சீக்கிரமாகவே நமக்கு எல்லாத்தையுமே சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருளை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு அரை ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துக்கோங்க. வாசத்துக்காக ரெண்டு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூள், உங்களுடைய இஷ்டம் தான், போடுறதுனா போடுங்க, இல்லைனா வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நார்மலான வாட்டர் தான், சுடுதண்ணியெல்லாம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கையில் ஊற்றி ஊற்றி தெளித்து தெளித்து நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா உதிரியாக இருக்கணும். அதோட மாவு வந்து எல்லா இடத்துக்கும் சேர்ந்து நல்லா இறுக்கி பிடிக்கும்போது இப்படி வரணும். ஆனால் அதை அப்படியே உடச்சி விடும்போது உதிர்ந்து உதிர்ந்து வரணும். இதுதான் சரியான பக்குவம். மாவுக்கு வந்து தண்ணியை தெளித்து விட்டு நீங்கள் பண்ணும்போது அந்த மாதிரி வரும். இப்போ அரை கப்பளவு தேங்காய் நான் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் எவ்வளோ சேர்த்தாலும் உடம்புக்கு நல்லது தாங்க. தேங்காய் வந்து கூட குறைச்சி நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க, அழுத்தி பிடிச்சிடக்கூடாது. இப்போ எந்த காட்டன் துணியில் நம்ம மாவு அவிச்சு எடுத்தோமோ அதே துணியை தான் நான் வச்சுருக்கேன். தண்ணி வந்து ஆல்ரெடி நமக்கு நல்லா சூடாக இருக்குது, அடுப்பு எரிஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ அதுலேயே சேர்த்துட்டு இதை அப்படி இந்த மாதிரி கவர் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா வேர்த்து வடியும் போது அந்த மாவில் பட்டு தண்ணி மாதிரி ஆயிரும்.
இப்போ இதை மூடி விட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் வேக விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து இப்படி லைட்டாக எடுத்து பார்த்து கையில் நீங்கள் உருட்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி உருண்டு போகும். இப்போ நமக்கு சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ அதை எடுத்து இன்னொரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ஒரு சில பேர் காரமாக சாப்பிடுவீங்க, ஒரு சில பேர் வந்து காரம் சாப்பிடாம ஸ்வீட்டாக சாப்பிடணும்னு நினைப்பீங்க. நான் இன்றைக்கி ஸ்வீட்டாக தான் செய்கிறேன். இது கூட வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை வெள்ளை சுகரோ யூஸ் பண்ணிக்கிறது அது உங்களுடைய இஷ்டம்தான். இப்போ இதுக்கு மேலேயே நம்ம கொஞ்சமாக தேங்காய் பூவை இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு சாப்பிடும்போது, வாழைப்பழம் சுகரும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக காலை நேரங்களில் எல்லோரும் வீட்டில் இருக்கும்போது எப்பவும் ஒரே மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும்.